வணக்கங்க, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஸ்டோவெக் இண்டஸ்ட்ரி லிமிடெட் கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கம்பெனியை செலக்ட் பண்ணதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க இன்றைக்கி இந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் ஸோ இந்த கம்பெனியை பற்றின ஒரு ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நான் கிளியராக தெளிவாக அழகாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ இந்த ஸ்டோவாக் இண்டஸ்ட்ரி கம்பெனி பார்த்திங்கன்னா ஒரு டெக்ஸ்டைல் ரிலேட்டடான கம்பெனி தான். இது வந்து மைக்ரோ கம்பெனி, 626 கோடி மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வச்சுருக்காங்க. இவங்களுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2989 ரூபாயில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு Textile company, அதாவது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு டெக்ஸ்டைல் ரிலேட்டடான மிஷினரி ஐட்டம்ஸ்லாம் இவங்க வந்து உற்பத்தி பண்ணி அந்த ப்ராடக்டை இவங்க சேல்ஸ் பண்ணுறது மூலமாக இவங்களுக்கான ரெவன்யூ கிடைக்கிது. இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ரெவன்யூ பற்றி பார்க்கலாங்க. டெக்ஸ்டைல் மிஷினரி ஐட்டம்ஸ் வந்து இவங்க சேல்ஸ் பண்ணுறது மூலமாக 95% ரெவன்யூ கிடைக்குது. அதே கிராஃபிக்ஸ் ப்ராடக்ட் வந்து ரெவன்யூ பண்ணுறது மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 5% வந்து இவங்களுக்கு ரெவன்யூ வருது. அடுத்தது இவங்களுக்கான ரெவன்யூ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலிருந்து மட்டும் 80% வருது, வெளிநாடுகளிலிருந்து 20% ரெவன்யூ கிடைக்குது. ஸோ அடுத்தது டிவிடெண்ட் பற்றி பார்க்கலாங்க. இவங்களுக்கு வந்து மே மாதம் டிவிடெண்ட் ஒரு ஷேருக்கு 115 ரூபா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ஃபினான்ஷியல் சம்மரி பற்றி பார்க்கலாங்க. Yearly result plus quarterly result ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெவென்யூவும் ப்ராஃபிட்டும் இவங்களுக்கு வந்து கம்மியாயிட்டே வருது. ப்ளஸ் இதில் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த கம்பெனிக்கு வந்து கடன் கிடையாதுங்க. இவங்களுக்கான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், 626 கோடி தான். ஸோ கம்மியான மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதே போல் ரெவென்யூ கம்மியான ரெவென்யூ தான், ப்ராஃபிட்டும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ப்ராஃபிட்டு. ஸோ இப்போ நீங்கள் ஓவராலாக பார்க்கும்போது நான் ஆல்ரெடி அல்கார்கோ லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அது எப்படின்னா உங்களுக்கு ஒரு பேட்டர்னாகவே மூவ் ஆகி மூவ் ஆகி போயிட்டுருக்கும். சேம் இதுவும் அந்த கம்பெனியும் அதே மாதிரி தான் பேட்டர்னாக மூவ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ இப்போ அந்த பேட்டர்னை மூவ் ஆகும்போது நீங்கள் பாட்டம் ப்ரைஸில் வாங்கும்போது உங்களுக்கு இந்த ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் போய் வாங்கும்போது ஒரு டாப் ப்ரைஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்போது வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களோட Investment வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாஸாக தான் போகும். ஸோ இப்போ அந்த Investment உங்களுக்கு ப்ளஸ் வரத்துக்கு உங்களுக்கு ரொம்ப நாள் ஆகும், ரொம்ப நாள் விட ரொம்ப மாதமே ஆகும். ஸோ நான் உங்களுக்கு சார்ட் பேட்டர்னில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க எந்த ப்ரைஸில் கன்சிடர் பண்ணலாம்னு. இந்த ஸ்லைடில் கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் பர்சன்டேஜ் பற்றி பார்க்கலாங்க. ப்ரொமோட்டர்ஸ் 71% இருக்காங்க, டிஐ 0.05% இருக்காங்க, பப்ளிக் அதாவது ரீட்டைல் இன்வெஸ்டர் 28.89% இருக்காங்க. அடுத்தது இந்த ப்ரொமோட்டர்ஸ் வந்து எஸ்பிஜி பிரிண்ட் பிவி அப்படிங்கிற கம்பெனி தாங்க 71% இருக்காங்க. இது வந்து ஒரு நெதர்லாந்து பேஸ்டு கம்பெனி. அடுத்து இந்த கம்பெனியோட அசட் பற்றி பார்க்கலாம். அசட் வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கு. அடுத்தது நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர் வந்து குவார்டர்லியில் டீட்டெயிலாக பார்க்கலாங்க. குவார்டர்லியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனை விட செப்டம்பரில் வந்து நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர் வந்து கம்மியாக இருக்காங்க. ஸோ 7858லேருந்து 7408 கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இதோட பிரதிபலிப்பு உங்களுக்கு அங்கே சார்ட் பேட்டர்னில் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம். நான் மந்த்லி டைம் ஃப்ரேம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ இப்போ வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, 2017 வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு ப்ரைஸ் என்ன 3878 ரூபா அப்படிங்கிற அந்த ப்ரைஸ் வந்து டச் பண்ணியிருக்கு. அடுத்தது அந்த ப்ரைஸை வந்து பிரேக் அவுட் பண்ணி போக முடியாமல் மறுபடியும் புல் பேக் வந்து, அதாவது ரிட்டர்ன் பேக் வந்துருச்சு உங்களுக்கு. ஸோ அடுத்து வந்துட்டு மறுபடியும் வந்து ஒரு சேனல் பேட்டர்னில் உங்களுக்கு அந்த ப்ரைஸ் வந்து கிராஸ் பண்ணி பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த ப்ரைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் உங்களுக்கு வந்து இந்த ப்ரைஸை மறுபடியும் டச் பண்ணிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வந்துருச்சு. அதாவது கிராஸ் பண்ணி போக முடியல மேலே. அடுத்தது உங்களுக்கு இப்போ ஜூன் ஜூலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்தது அந்த சேனலோட டாப் வந்து டச் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு ஆல்ரெடி நான் குவார்டர்லி ரிசல்ட்டில் ஜூன் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதோட பிரதிபலிப்பு தான் இது. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் செப்டம்பர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேனலை டச் பண்ணிட்டு உங்களுக்கு பாட்டம் நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளோட யூடியூப்ல நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த கம்பெனியை வந்து நம்ம கன்சிடர் பண்ணலாமான்னு. தாராளமாக கன்சிடர் பண்ணலாம். ஏன்னா பாயிண்ட் 1, இந்த கம்பெனிக்கு வந்து கடன் கிடையாதுங்க, டெப்ட் ஃப்ரீ. அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட். அடுத்தது இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் கம்மி தான். ஆனால் அந்த கம்மியான மார்க்கெட் கேபிட்டலைசேஷனில் இவங்க வந்து ரெவன்யூவும் பண்ணுறாங்க, ப்ராஃபிட்டும் பண்ணுறாங்க. அந்த ப்ராஃபிட்லேருந்து ஒரு பகுதி, அதாவது ஒரு ஷேருக்கு 115 ரூபா அப்படின்னு ஒரு வீதம் உங்களுக்கு வந்து ஷேர் ஹோல்டருக்கும் தராங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல பாயிண்ட் தான் இதுவும். ஸோ இப்போ இந்த சேனல் பேட்டர்னில் மூவ் ஆகிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு பாட்டமில் வாங்கும்போது நம்மளுடைய Investment வந்து ஒரு சேஃபாக இருக்கும். இப்போ கரண்ட்டாக 2997 ரூபாய் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது வந்து ஒரு சேனல் பேட்டர்னில் ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ப்ரைஸ் வாங்கும்போது நமக்கு மறுபடியும் நம்மளோட Investment வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்காது, நமக்கு நெகட்டிவாக தான் இருக்கும். ஏன்னா மறுபடியும் இது கீழே வந்து பாட்டமில் டச் ஆகிட்டு மறுபடியும் மேலே போனால் தான் நம்ம அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து மந்த்லி கேண்டில். ஸோ மினிமம் ஒரு 4 to 6 months ஆச்சு நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பாட்டமில் வரும்போது இந்த ப்ரைஸில் நீங்கள் வாங்குனீங்கன்னா நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கலாம். அதோட ப்ராஃபிட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணியிருக்க பார்த்தீங்கன்னா 3878 ரூபா. ஸோ இப்போ இதை விட உங்களுக்கு இந்த பாயிண்ட் வரும்போது நீங்கள் வந்து புக் பண்ணிட்டு வெளியில் வந்துடலாம். ஸோ இப்போ நீங்கள் நான் இப்போ அடுத்து செலக்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த மெஜெண்டா லைன் 2737 ரூபா. இது வந்து ஒரு சப்போர்ட் லைன். இதை டச் பண்ணிட்டு மறுபடியும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்விங்கர் ஃபார்ம் ஆகும். அப்போ வந்து நீங்கள் வாங்கலாம்னு பார்க்கும்போது நீங்கள் ஸ்விங் ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் இது வந்து ரிஸ்க் தான். ஏன்னா இப்போ இது டவுன் ட்ரெண்டில் தான் ஸ்விங் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணுறது என்னோட சஜஷன் என்னன்னா நீங்கள் வெயிட் பண்ணலாம். 2405 ரூபா அந்த பாட்டமோட சேனலோட பாட்டம் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். அடுத்தது இந்த சேனல் பேட்டர்ன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் பார்த்தீங்களா, சூப்பராக கிளியராக இருக்குது பார்த்தீங்கன்னா. இந்த சேனல் பேட்டர்னில் ஒரு ஃப்ளாக் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த ஃப்ளாகோட லெக் தான் அடுத்து இந்த ஃப்ளாகோட பிரேக் அவுட் ஆகி இந்த ஃப்ளாகோட லெக் தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராஃபிட் ரேஞ்சை ஃபார்ம் ஆயிருக்கு பாருங்க. ஸோ இப்போ சேனல் பேட்டர்ன்லேயே ஃப்ளாக் பேட்டர்ன் ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஓவராலாக சொல்லும்போது இந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தான். ஸோ நீங்கள் வந்து பாட்டமில் நீங்கள் Investment பண்ணீங்கன்னா ப்ராஃபிட் பார்க்கலாம். இப்போ வந்து கரண்ட்டாக டவுன் ட்ரெண்டில் இருக்குது. அந்த பேட்டர்ன் சேனல் பேட்டர்னில் டவுன் ட்ரெண்டில் இருக்குது.